வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயிலில் உற்சவரை தான் நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். சனி பிரதோஷம், தோஷங்கள் நீக்கக்கூடிய சனி பிரதோஷத்துக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோர் இங்கே வந்து கலந்து கொண்டு இந்த பூஜைகளில் அவ்வளோ ஒரு சிறப்பாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பக்தர்கள் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் மேற்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்து. இங்கே railway station, bus stand, Meenambakkam airport இது எல்லாமே சென்ட்ராக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பழங்கால ஒரு கோயில்னா இந்த திருக்கோயில் செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயிலில் எல்லா விசேஷங்களும் எல்லா பூஜைகளும் தினம் தினம் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான கோயில். வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பிரார்த்தனை ஸ்தலம். இந்த திருக்கோயில்ல இன்றைக்கு நாம தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறது அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அப்படின்ற சன்னிதானத்தில் இன்றைக்கு நாம இந்த உற்சவர் மூன்று முறை கோயிலை வலம் வந்து பக்தர்களும் உடன் வந்து இங்க அவ்வளோ ஒரு சிறப்பா இந்த பிரதோஷம் இங்க வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. அனைவரும் வந்து வருகிற பிரதோஷம் மற்றும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளிலும் பங்கு கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஓம் நம சிவாயம். வான்முகில் வழாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் நம சிவாயம். ஓம் சக்தி.